ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த காணொலியில சாணக்கியர் வந்து பொருளாதாரத்தை பத்தி எப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். பொருளாதாரத்துக்கு அவர் முக்கியமா முக்கியத்துவம் கொடுக்கறது எப்படின்னா விவசாயம் தான். விவசாயம் முதல்ல முக்கியம். சாப்பாடு இல்லாம எந்த நாட்டிலையும் யாரும் சுபிக்ஷமா இருந்துட முடியாது. நல்லா வளமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கணும். சாப்பாடு இருந்தா தான் எல்லாருக்கும் எனர்ஜி இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்ப அவங்க வந்து நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. அப்ப அவர் முக்கியமா ஃபோக்கஸ் பண்றது வந்து நாட்டோட சுபிட்சத்துக்கு விவசாயம். இன்னொன்னு, பொருட்காக மற்ற நாட்டை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அடுத்து ரெண்டாவது கால்நடை வளர்க்குறது. இதுல ஆடு மாடு பசுமாடு இதெல்லாம் வளர்க்குறதா நம்ம சொல்லலாம். இப்ப அதுல பை ப்ராடக்ட்ஸ் நமக்கு நிறையா கிடைக்கும். பால் கிடைக்குது, தயிர் கிடைக்குது, வெண்ணெய், இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறத வச்சுட்டு நம்ம நாட்டோட முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்து மூணாவது எதை சொல்றாருன்னா எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட், வணிகம். நாட்டு நம்ம எக்ஸஸா பொருட்கள் உற்பத்தி பண்ணோம்னா வேற நாட்டுக்கு உற்பத்தி பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்றது, தேவைன்னா நம்ம அங்கேருந்து இறக்குமதி பண்றது நமக்கு தேவையான பொருட்களை. இது பண்ணினா அந்த நாட்டுடைய எக்கனாமிங்கிறது டெவலப் ஆகும். இந்த மூணையும் ஃபோக்கஸ் பண்ணி சொல்றாரு. இந்த மூணும் ஃபோக்கஸ் பண்ணணும், இது டெவலப் ஆகணும் அப்படின்னு சொன்னா முக்கியமா அவர் சொல்றது என்னன்னா, நாட்டுல தண்டனைகள், அதாவது ஒரு குற்றம் புரிஞ்சுட்டாங்கன்னா தண்டனை கொடுக்கறது உடனுக்குடனே கொடுக்கணுங்கிறார். ரொம்ப லேட் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா? இப்ப இன்னைக்கு காலகட்டத்துல பார்த்தோம்னா ஒரு கோர்ட்டு கேஸ் எல்லாம் போடும்போது கிட்டத்தட்ட அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபருடைய ஆயுட்காலம் கூட முடிஞ்சு போயிருது. அந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்றார். தண்டனை கொடுக்கணும், ஆனா அந்த தண்டனை எப்படி இருக்கணும்னா மைல்டா இருக்கணும், கம்மியான அளவுக்கு இருக்கணும், நியாயமான முறையில இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றார். கடுமையான தண்டனைகள் வந்து பிரயோஜனப்படாது அப்படிங்கிறார். கடுமையான தண்டனை கொடுத்தா சில அறிஞர்கள்லாம் சொல்றாங்க இல்லையா, கடுமையான தண்டனை கொடுத்தா நாடு வந்து கண்டிப்பா நல்லா இருக்கும், திருந்திரும் அப்படிங்கிறது. அவர் அதுக்கு வந்து அகைன்ஸ்டா இருக்காரு. கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடாது, ஆனா நியாயமான தண்டனையா இருக்கும். அந்த தண்டனையை கொடுக்கும்போது நிச்சயமா மக்களுக்கு வந்து மகிழ்ச்சி இருக்கும், அந்த இடத்துல தர்மம் இருக்கும், நல்லா சுபிக்ஷமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. இது செஞ்சாதான் ஒரு நாட்டுடைய மன்னனுடைய செங்கோலானது நிமிர்ந்திருக்கும். செங்கோல் வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா இதை செய்யணும் அப்படிங்கிறது சொல்றாரு. அப்ப ஒரு நாட்டுடைய கஜானால கருவூலத்துல தேவையான அளவு தானியம் இருக்கணும், தங்கம் இருக்கணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம் சொல்றாரு. இன்னைக்கு தங்கத்தை வச்சுதான் நம்ம வேல்யூ பண்றோம். தானியங்கள் கையிருப்பு போதுமான அளவுக்கு இருக்கணும். இருந்தா எதிரியுடைய நாட்டோட நம்ம கைக்குள்ள போட்டுக்கலாம், கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாரு. மக்களையும் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம் ஒரு மன்னனுக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. அதனால தானிய கையிருப்புங்கிறது முக்கியம். அது எந்த ஒரு காலகட்டங்கள்லையும் சரி, ஒரு நோய்வாய்ப்பட்ட சமயங்கள்லையோ, மக்கள்ல பஞ்சம் வரும்போது, மக்கள் நாட்டு மக்கள்கிட்ட பஞ்சம் வரும்பொழுதோ உடனடியாக அந்த தானியத்தை கொடுத்து சரி பண்ணிட்டான் அப்படின்னா மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள். ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயமா சாணக்கியர் வந்து எடுத்து சொல்றாரு. அதனால தானிய கையிருப்பு அந்த நாட்டு மக்களுக்கு தேவைப்பட்டால் அந்த மன்னன் அந்த நாட்டுடைய எல்லையை விட அப்படியே அதிகப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சாணக்கியர் வந்து சொல்றார். ஸோ ஒரு எக்கனாமியை வரணும் அப்படின்னு சொன்னா, நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னு சொன்னா முதல்ல நான் சொன்ன அந்த மூணு விஷயங்களை ஃபோக்கஸ் பண்றார். அதை செய்யணும்னா நாட்டுல குற்றங்கள் இருந்தா அந்த குற்றங்களை சரி பண்ணணுங்கிறார். செங்கோல் நல்லா இருக்கணும்னு. அந்த குற்றங்களை சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னா என்ன மெயினா அப்படின்னா கையிருப்புகள் நல்லா இருக்கணும், மக்கள் சாப்பாட்டுக்கு நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்து சொல்றார்.
அதுக்கப்புறம் இந்த பொருட்கள், வியாபார பொருட்களை மூணா வகைப்படுத்தி பார்க்கிறார். சாரா, பால்கு, குப்யா அப்படின்னு மூணு வகையா வகைப்படுத்துறார். இந்த சாரா வகை அப்படிங்கிறது பார்த்தோம்னா சந்தனம், அதே மாதிரி கற்பூரம், கற்றாழை, இந்த மாதிரி வாசனை பொருட்கள் இருக்கு இல்லையா, சாம்பிராணி, இதெல்லாம் எடுத்து சொல்றோம் இல்லையா, இதை வந்து சாரா அப்படிங்கிற வகையில சொல்றாரு. இது பார்த்தோம்னா கம்மியான அளவுல நம்ம பயன்படுத்துவோம், ஆனா அதிகப்படியான மக்கள் பயன்படுத்துவாங்க. அதனால அது மூலமாக ஒரு வரி அரசாங்கத்துக்கு வரும். ஸோ இதை முக்கியமாக சொல்லுகின்றார். இது வந்து விலை மதிப்பானது அப்படிங்கிறத சொல்றார். ஹை வேல்யூ அப்படிங்கிறதுல கொண்டு வர்றார். அதுக்கு அடுத்தது சாராக்கு அப்புறம் பால்கு அப்படிங்கிறத சொல்றார். சாராக்கு அப்புறம் பால்கு. பால்குல எதெல்லாம் வருதுன்னா இந்த கம்பளி பொருட்கள், ரோம பொருட்கள், தோல் சம்பந்தப்பட்ட பொருட்கள், பருத்தி பொருட்கள், இதெல்லாம் ரெண்டாவது வகையில சொல்றாரு. இது வந்து விலை மதிப்பு கம்மி, வேல்யூ வந்து இதுக்கு கம்மி. ஸோ அப்ப பருத்தி ஆடைகள்ங்கிறது அதிகமாக மக்கள் வந்து பயன்படுத்த வேண்டியது வரும். அப்ப அதுக்கு வேல்யூ கம்மிப்படுத்தி கொடுக்கும் பொழுது ஒரு வரி கொடுத்துட்டு அது மக்களுக்கும் பயன்பாட்டுக்கு இருக்கும். ஏன்னா தேவைக்கு தேவைப்பட வேண்டியது. இப்ப சந்தனம் பொருட்கள்லாம் கம்மியான அளவுல யூஸ் படுத்துவோம், இது அதிகப்படியான யூஸ் படுத்தும் போது இதுக்கு ஒரு மதிப்பு கம்மியாக அவர் கொடுக்கிறார். பார்க்கும் பொழுது பேலன்ஸ் பண்ற மாதிரி தான் பண்றாரு. எப்படிலாம் கவர்மெண்ட்டுக்கு வரணும், ஏன்னா பருத்திங்கிறது ஒரு இன்றியமையாத ஆடை, இந்த மாதிரி தோல் பொருட்கள் இதுக்கெல்லாம் மதிப்பு கம்மியாக கொடுக்கின்றார். அடுத்தது மூணாவது வகையா எதை பிரிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குப்யா. அடுத்து மூணாவது வகையா குப்யா. இந்த குப்யாங்கிறது எப்படின்னா வனங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய பொருட்கள், காடுகள்ல இருந்து வரக்கூடிய பொருட்கள், அதாவது மரக்கட்டைகள் இருக்கலாம், மூங்கில் இருக்கலாம், மூங்கிலுடைய இலைகள், இதெல்லாம் ஒரு வகைப்படுத்தி இதுக்கு வேல்யூ எப்படி கொடுக்குறாருன்னா அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, ரீஜியனுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு வந்து வேல்யூவை அவர் கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி அதை பிரிக்கிறார் இடத்துக்கு தகுந்த மாதிரி. அப்ப மூணு வகைப்படுத்துறாரு, இடத்துக்கு தகுந்த மாதிரி வேல்யூ. இந்த இடத்துல விளையக்கூடிய பொருட்களுக்கு இது, அந்த இடத்துல ஒரு தாண்டி மைசூர் பக்கம் விளையுதுன்னா அதுக்கு ஒரு இது, இந்த மாதிரி அவர் வகைப்படுத்தி கொடுக்கறது அது குப்பியா அப்படிங்கிறது சொல்றாரு. இதற்கப்புறம் விலை மதிப்பற்றவை அப்படின்னு சொல்லிட்டு ரத்னம், தங்கம், வெள்ளி, இதெல்லாம் விலை மதிப்பற்ற பொருட்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுடைய கண்ட்ரோல் பார்த்தோம்னா தலைமை கணக்கு அதிகாரி இருக்கார் இல்லையா, அவருடைய கண்ட்ரோல்ல மாநில கருவூலங்கள்ல இருக்கிற மாதிரி அவர் அதை எடுத்து வகைப்படுத்தி சொல்லியிருக்காரு. இப்ப இன்னைக்கு காலகட்டத்துக்கு நமக்கு பொருந்தும் தங்கம் வெள்ளியுடைய வேல்யூ வச்சுதான், தங்கத்துடைய வேல்யூ வச்சுதான் நாட்டுடைய மதிப்பை பார்க்கிறோம். அந்த மாதிரி எடுத்து வைக்கிறார். அது மாதிரி நம்ம இந்த காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டுக்கு பொறுத்த மட்டும் இல்ல, கணினி பொருட்கள் அதுக்கெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேல்யூ போட்டு நம்ம பண்றோம். அதை பேலன்ஸ்டா நம்ம எக்கனாமி, அதாவது ஜிடிபின்னு சொல்றோம் இல்லையா, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதே மாதிரி பர்ச்சேசிங் பவர் பேரிட்டின்னு இதெல்லாம் சொல்றோம் எக்கனாமிக்ஸ்ல நம்ம சொல்றதுல. இது எல்லாமே இதுல கவர் ஆயிடும். இவர் சொல்ற மூலமாக பண்ணும் பொழுது இந்த காலகட்டத்துக்கும் பொருந்துவதாகவே இருக்கின்றது சாணக்கியருடைய பொருளாதாரத்தன்மை.
தங்கம் வேல்யூக்கு பண்ற மாதிரி சில பொருட்கள், அதாவது அத்தியாவசிய பொருட்களான நெய், தேன், இந்த மாதிரி பொருட்களுக்கு எல்லாமே அதுக்குன்னு ஒரு துறை ஏற்படுத்தி அந்த துறையுடைய கட்டுப்பாட்டுல சாணக்கியர் அவங்க கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பொருளாதாரத்துக்கு முன்னேற்றத்திற்கு அவர் வந்து தலை சிறந்தவராக இருக்கார். நம்ம வந்து ஹிஸ்டரியில எல்லாம் படிக்கிறோம், புத்தர் காலம் வந்து இந்தியாவில கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த மாதிரி சீர்திருத்தங்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு சாணக்கியர் நமக்காக கொடுத்திருக்காரு. அடுத்த மூன்றாவது அத்தியாயத்துல தண்டனைகள் எப்படி இருக்கணும், தண்டனை உண்டான அபராதங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லியிருக்காரு. மீண்டும் நல்ல பல செய்திகளுடன் அடுத்தடுத்த காணொலியில் காண்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா.